ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது எயித்து தமிழில் இயல் 7இல் உள்ள எம்ஜிஆர் அந்த பாடம் ஒரு சாப்டராக கொடுத்துருப்பாங்க எம்ஜிஆரை பற்றி. அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன் தான் சுருக்கம் எம்ஜிஆர். அவர் படித்த பள்ளி கும்பகோணம் ஆணையடி பள்ளி. சத்துணவு திட்டம் என சத்துணவு திட்டத்தை வந்து விரிவுபடுத்தியவர் யாருன்னா எம்ஜிஆர் தான். அனைவராலும் அழைக்க அவர் வந்து எப்படி போற்றப்படுறாருன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி நடிகர், மக்கள் திலகம். பள்ளி படிப்பை தொடர முடியாமல் நாடக குழுவில் சேர்ந்தார். பெற்றோர் அவங்களுடைய அப்பா பெற்றோர் பேர் கோபாலன், சத்யபாமா. அப்பா பேர் வந்து கோபாலன், அம்மா பேர் சத்யபாமா. அவர் பிறந்த இடம் வந்து இலங்கையில் உள்ள கண்டியில். பிறந்த நாள் வந்து ஜனவரி திங்கள் 17, 1917ஆம் ஆண்டு ஐந்தாவது மகனாக பிறந்தார். ஜனவரி திங்கள் 17ஆம் தேதி 1917ஆம் வருஷம் ஐந்தாவது மகன். காலணிகள் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னா எம்ஜிஆர். சீருடை பள்ளிகளுக்கு சீருடை வழங்கும் திட்டம் வந்து காமராஜர். நெக்ஸ்ட்டு எம்ஜிஆர் பெற்ற விருதுகள்: சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம். தமிழக அரசு வந்து அவருக்கு என்ன விருது கொடுத்துச்சுன்னா எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம். சென்னை கடற்கரையில் வந்து எழிலார்ந்த நினைவிடம் ஒன்று அவருக்கு இருக்குது. இந்திய அரசு வந்து மிக உயரிய பாரத ரத்னா கொடுத்தது. இந்திய மாமணி பட்டமும் என்னது விருதுகளும் இந்திய அரசு தான் கொடுத்தது. எந்த ஆண்டுனா 1988ஆம் ஆண்டு. பொன்மனச்செம்மல் படப்பிடிப்பு அது வந்து காஷ்மீரில் நடைபெற்றது. பிறர் வியக்கத்தக்க வகையில் தம் செல்வத்தை வழங்கியதால் தான் மக்கள் வந்து அவரை வந்து பொன்மன செம்மல் நினச்சி வாரி வழங்குறாரு. பிறர் வியக்கத்தக்க வகையில் தம் செல்வத்தை வந்து வாரி வழங்கியதால் தான் மக்கள் வந்து இவரை பொன்மன செம்மல் என பெருமைப்படுத்துகிறாங்க. எம்ஜிஆரின் சமூக நலத்திட்டங்கள். அவர் முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போது என்னெல்லாம் செஞ்சாங்க சமூக நலத்திட்டங்கள்? உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்காக வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், பற்பொடி வழங்கும் திட்டம், நலிவடைந்த பிரிவு மாணவருக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், முதியோருக்கு வந்து உதவித்தொகை வழங்கும் திட்டம், வேலைவாய்ப்பு அற்றவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம். தந்தை பெரியார் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்களுள் சிலவற்றை தமிழ் எழுத்து முறையை எளிமைப்படுத்தியவர் யாருன்னா எம்ஜிஆர். தந்தை பெரியார் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்களில் தமிழ் எழுத்து முறையை கொஞ்சம் எளிமைப்படுத்தியவர் யாருன்னா எம்ஜிஆர். ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு எங்கே நடைபெற்றுன்னா மதுரையில். அதை நடத்தியவர் யாருன்னா எம்ஜிஆர். ஐந்தாம் உலக தமிழ்நாடு மாநாடு எங்கே நடைபெற்றது? மதுரையில். நடத்தியவர் எம்ஜிஆர். தஞ்சையில் 1000 ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். தஞ்சையில் வந்து 1000 ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவையொட்டி 2017 to 2018 Chennai Madurai பேருந்து நிலையங்களுக்கு எம்ஜிஆர் பெயர் சூட்டப்பட்டது. எம்ஜிஆர் பெயர் சூட்டப்பட்டது எப்போனா 2017-18 சென்னைக்கும் மதுரைக்கும். இந்திய அரசு சென்னை சென்ட்ரல் ரயில் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் என பெயர் மாற்றம் செய்தது. சென்னை சென்ட்ரல் ரயிலில் வந்து புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் மத்திய, அது வந்து எப்படி பெயர் மாற்றம் செய்ததுன்னா மத்திய ரயில் நிலையம் என பெயர் மாற்றம் செய்தது. இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான பாரத் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு தான் வழங்கியது. இந்திய அரசு வந்து சிறந்த நடிகருக்கான பாரத் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு தான் வழங்கினாங்க. இது வந்து ஒரு கதை, இதையும் ஷார்ட்டாக லைட்டாக இதில் சொல்லி முடிச்சிடும். அப்போ 7 முடிஞ்சிடும். 7 7. நாட்டு மக்கள் நலனையே நாளெல்லாம் நினைத்து நல்லாட்சி செய்பவன் யாருன்னா அதியமான் நெடுமான் அஞ்சி. மக்களின் முகங்களில் கூட கவலையின் நிழல் படியக்கூடாது என்று நினைப்பவன் யாருன்னா அதியமான் நெடுமான் அஞ்சி. அருந்தமிழ் கவிதைகளால் அனைவரையும் கவர்ந்தவர் யாருன்னா ஔவை. அதியமான் ஔவைக்கு கொடுத்த கனி நெல்லிக்கனி. கருநெல்லி மரம் எப்போதாவது ஒரு முறைதான் காய்த்து பூக்கும். நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ்வார்கள். அதியமானின் தூதுவராக ஔவையார் வந்து தொண்டைமானை சந்திக்க செல்கிறார். அதியமானின் தூதுவராக யார் ஔவையார் வந்து யாரை சந்திக்க போகிறாருன்னா தொண்டைமானை. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் இயல் 8 பார்க்கலாம். Thanks all. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.